ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான். அந்த டூத் BRUSH இஷ்யூவில் நமக்கு வந்து இவன் தாண்டா காரணம் அப்படின்ற மாதிரி ஒருத்தன் வந்து தோணுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னப்பா ஒரு குரூப் மட்டும் தான் ரோஸ்ட் பண்ணியிருக்க விஜய் சேதுபதி நேற்று எபிசோடில், இன்னொரு குரூப் ரோஸ்ட் என்ன எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த குரூப்புக்கு ரோஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அடுத்து வாட்டர் மிலன் அவர்கள் எஃபெக்ட் ஆயிருக்காரு. அதில் என்ன நடந்துச்சு, அந்த ஷாக்கிங்கான ஃபேக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக வந்து பேச போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் என்னப்பா சூப்பரான எபிசோடு. நேற்று ஃபயர் பண்ணிட்டார் விஜய் சேதுபதி. பட் இன்றைக்கி எப்படி இருக்க போது, அந்த BRUSH ISSUE discuss பண்ணப்பட்டிருக்கா, இந்த இன்னொரு குரூப்பை வந்து பார்த்தீங்கன்னா சீந்திருக்காரா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் வரும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் எனக்கு வரலை, வந்த பிறகு அதை பற்றி நான் தெளிவாக போடுறேன். பட் இப்போ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை அட்ரஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறது நான் வந்து இங்கே பதிவு பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ போகலாமா? ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலன் ஏன் எவிக்ட் பண்ணாங்க அப்படின்ற ஒரு செய்தி. அதாவது எல்லாத்துக்கும் ஒரு ஷாக்கிங், திவாகர் வந்து எலிமினேட் ஆனார் இருந்துச்சு. ஏன்னா டாப் 5ல இருந்தார், திடீர்னு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில. ஏன்னா நிறைய பிளான்ஸ் இருந்துச்சு. மொதல் வந்து கனி, சுபிக்ஷா, ரம்யா இவங்க தான் எலிமினேட் பண்ணணும்னு சொல்லி வச்சுருந்தாங்க. பட் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த 3 பேரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை வந்து தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, திவாகர் வந்து இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, லாங்குவேஜ் இஷ்யூஸ், இந்த மாதிரி கேஸ்டிசம் பற்றி பேசுகிறாரு, இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் நிறையா பயன்படுத்துகிறாரு, ஒரு கேவலமாக கேடுகட்ட ஒரு மனிதனாக திகழ்கிறார். நேற்று எபிசோடில் கூட விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருப்பார்ல, அதாவது என்ன காண்டுனா வாட்டர் மிலன் வெளியேற்றுவதற்கான மெயினான காரணம், ஓகே, மெயினான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஒரே விஷயம்தான், அவர் சினிமாவில் நான் தான் அடுத்து அப்படின்னு சொல்லிட்டார். விஜய் சேதுபதி தான் பிக் பாஸ் பீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீ போடா வெளியே அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் அமிச்சிட்டார்னு நினைக்கிறேன். மற்றபடி ஓட்டுனால அவர் போனார் அப்படின்னா நம்ப முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. மற்றபடி அவர் போனதில் யாருக்கு பின்னடைவாக இருக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் தான் நம்ம வந்து பேசணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாருக்கு. ஏன்னா பாரு வந்து எங்கே தான் அடி வாங்கினாலும் சரி வெண்ட் அவுட் பண்ணுறதுக்கு திவாகர் தான். அதை வந்து கமருதீன் கிட்டே போக மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ திவாகர் தான் இப்போ வந்து துருப்புச்சீட்டு அவருக்கு. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி இவங்க மேட்ச் பண்ணி வர போகிறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அடுத்து திவாகர் இல்லாமல் கானா வினோத் அவர்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ வியானா மட்டும்தான் இப்போ அவங்களுக்கு சைடில் இருக்காங்க, அவங்கள போட்டு அடிச்சிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். Because இப்போ அடுத்து வாட்டர் மிலன் இருக்கிற இடத்துல வியானா தான் கொடுப்பாங்க. வியானா போட்டு பழக்கிறதும் வினோத் வியானாவுடைய கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வாட்டர் மிலனோடைய ப்ரெசன்ஸ் இல்லாத இருக்கிறது பயங்கரமான ஒரு இம்பேக்ட் அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது.
ஓகே, ஸோ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒன்று. அடுத்து ரெண்டாவது டாபிக் என்னப்பா, ஒரு குரூப் மட்டும் ரோஸ்ட் பண்ணாரு விஜய் சேதுபதி. சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி, திவாகர், கமருதீன் அப்படின்ற மாதிரி பெரிய குரூப் ஒன்று இருக்கே, அது என்ன அட்ரஸ் பண்ணுவாரா அப்படின்றது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா கனி குரூப்பை பந்தாடிட்டார், அங்கா தங்கச்சி தான் அப்படின்னு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கனி குரூப்பாச்சு கண்ணில் காட்டிட்டு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் பண்ணுவானுங்க. இப்போ ஒருத்தன் போய் நாமினேட் பண்ணுவான், அவனை பிடிச்சி இன்னொருத்தன் வந்து அப்படி பிடிச்சி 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 பண்ணிப்பான். ஒருத்தன் காப்பாற்ற நினச்சானா அப்படியே சுற்றி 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 ஒரு குரூப்பிசம் பண்ணிடுவாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இவங்களை பிடிக்கணும், இவங்களை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உட்காந்து நாமினேஷன் நீ யாரை பண்ண போகிற? ரம்யா அப்படியா, சரி ஓகே, அப்படின்னா நீ வந்து எஃப்ஜே விக்கல்ஸ், ஓகே, நீ வந்து என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி வரிசையாக பேசிகிட்டு இருந்தாங்க. நாமினேஷன் மட்டும் இல்லை, அடுத்த வாரம் கேப்டன்சி பெஸ்ட்டு யார் கொடுக்கலாம், ஒஸ்ட்டு யார் கொடுக்கலாம், பெஸ்ட்டு இப்படி கொடுக்கலாமா, ஒஸ்ட்டு கொடுக்கலாமா, சரி இப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முழுக்க முழுக்க கனியை ஒஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அடுத்த வாரம் கேப்டன் கூட நம்ம டிசைட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இந்த குரூப் வந்து எக்ஸ்ட்ரீம் போயிடுச்சு. அது என்ன, அதை அட்ரஸ் பண்ணுவாரா சேதுபதி இன்னைக்கு எபிசோடில் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா எப்படி கனியுடைய கேங் வந்து ரொம்ப டேஞ்சரோ அதே மாதிரி இந்த கேங்கும் வந்து அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் விஜய் சேதுபதி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக பண்ணுவார்ன்றதை நம்புறேன். அடுத்து இந்த டூத் BRUSH ISSUE மீண்டும் ஒரு குறும்படம் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதான் விஜய் நேற்று சொல்லிட்டாரு, டூத் ப்ரஷ்க்காக சண்டை போட்டிருக்காங்க போங்கடா அப்படின்ற மாதிரி. மேபி அது யார் எடுத்தாங்க வேணால் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவே உள்ளே போட்டுட்டு இந்த ப்ளஷில் யாரோ போட்ட மாதிரி யார் யார் யாருன்னு கேட்குற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா நேற்று எபிசோட் பார்த்துருப்பீங்க, நயன்தாரே தோத்துட்டாங்க. அந்தளவுக்கு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் சாண்ட்ரா நடிப்பு. பார்வதி கிட்ட வந்து அப்படி வந்து அவங்க பார்வதிக்காக கஷ்டப்பட்டாங்களாம், அப்படி சொல்லி நடிச்சாங்களா. இன்றைக்கி அவங்க பங்கமாக மாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டூத் ப்ரஷ் இஷ்யூவில் எனக்கு என்னமோ சாண்ட்ரா தான் பிரஜனும் தான் இதை ஒரு ப்ளே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது சபரியை வந்து ஒடிச்சு விட்றதுக்கு. ஏன்னா சபரி இந்த விஷயத்தில் அவன் பொய் சொல்கிற மாதிரி தெரியல. பட் இந்த பார்வதி விஷயத்தில் அவன் பண்ணுறது, முகம் வாங்கினது, பேச தெரியாமல் இருந்ததெல்லாம் பார்க்கும்போது அவன் மேலே லைட்டாக டவுட் இருக்குது. ஆனால் எனக்கு மேஜர் டவுட் வந்து சாண்ட்ராவும் பிரஜன் மட்டும்தான். சரியா? அடுத்து கூட குறுக்கு இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி சுபிக்ஸா வந்தானா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீக்ரெட் டாஸ்க் ஏதாவது பண்ணி ஆகணும், நான் எனக்கு கொடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ மேபி இவங்களே பிக் பாஸ் இல்லாமல் ஒரு சீக்ரெட் டாஸ்க்கை வந்து ரெடி பண்ணி விஜய் சேதுபதி முன்னாடி நான் வந்து சுபிக்ஸா தான் அப்படின்ற மாதிரி கை தூக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா பிரஜன் மேலே தான் எனக்கு பெரிய டவுட் இருக்குது அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் காமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ப்ரமோ 1ல் வரேன் சந்திக்கிறதுக்கு. Thank you guys, good bye.